மீண்டும் வேலை உடனே வழங்கு, மீண்டும் வேலை உடனே வழங்கு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, வழங்கிடு, வழங்கிடு, ஊதிய பாக்கியை வழங்கிடு, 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 ஊதிய பாக்கியை உடனே வழங்கு. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, நியாயம் தானா, நியாயமான், நியாயம் தானா, நியாயம் தானா, நியாயம் தானா? ஒன்னரை ஆண்டு காலமாக, ஒன்னரை ஆண்டு காலமாக ஊதியத்தை வழங்காதது நியாயம் தானா? ஊதியத்தை வழங்காதது நியாயம் தானா? தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு, நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு, யோகா பயிற்சியாளருக்கு நியாயம் வழங்கு. ஆரம்ப சுகாதார நிலையங்களில் யோகா பயிற்சியாளர்களாக யோகா பயிற்சி பட்டப்படிப்பு படித்த இருநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் நியமிக்கப்பட்டனர். அந்த இருநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் நீண்ட காலமாக பணியாற்றி வந்தனர். தற்பொழுது தமிழ்நாடு அரசு அந்த இருநூத்தி ஐம்பத்தி மூணு யோகா பயிற்சியாளர்களையும் வாட்ஸ்அப் மூலமாக பணி நீக்கம் செய்திருக்கின்றார்கள். இது கடுமையான கண்டனத்திற்குரியது. இதன் மூலமாக அந்த இருநூத்தி ஐம்பத்தி மூணு குடும்பங்களும் அந்த பணியாளருடைய குடும்பங்களும் மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாயிருக்கிறார்கள். அவருடைய குடும்பங்கள் சொல்லொண்ணா இன்னல்களுக்கு உள்ளாயிருக்கிறார்கள். அதே போலவே ஏறத்தாழ இருபது மாதங்களுக்கு அவர்களுக்கு ஊதியம் வழங்கப்படவில்லை. இந்த ஊதியம் என்பதும் மிக மிக குறைவான ஊதியமாகும். ஆண் பயிற்சியாளர்களுக்கு, அதாவது ஆண் யோகா பயிற்சியாளர்களுக்கு மாதந்தோறும் எட்டாயிரம் ரூபாயும், பெண் யோகா பயிற்சியாளர்களுக்கு மாதந்தோறும் வெறும் ஐநூறு ஐயாயிரம் ரூபாய் மட்டும்தான் வழங்கப்பட்டது. இந்த ஊதியம் என்பதே மிக மிக குறைவான ஊதியமாகும். இதுல இன்றைக்கு வந்து வாழ்வாதாரத்தை நடத்தவே முடியாது, வாழ்க்கையை நடத்த முடியாது. மிக குறைவான ஊதியத்துல எட்டாயிரம் ஆண்களுக்கும் பெண்களுக்கு ஐயாயிரம் என்ற அடிப்படையிலும் அவர்களை பணியமர்த்திவிட்டு அவர்களுக்கு இருபது மாதமாக அந்த ஊதியத்தை வழங்காமல் இருப்பது என்பது நியாயமல்ல. அது சமூக நீதியை காக்கக்கூடிய அரசுக்கு உகந்ததல்ல. எனவே தமிழ்நாடு அரசு உடனடியாக அந்த ஊதிய பாக்கியத்தை வழங்கி வழங்கிட வேண்டும். அதுபோல பணி நீக்கம் செய்யப்பட்ட இந்த இருநூத்தி ஐம்பத்தி மூணு யோகா பயிற்சியாளருக்கும் உடனடியாக தமிழ்நாடு அரசு மீண்டும் வேலையை வழங்க வேண்டும் என சமூக சமத்துவத்துக்கான டாக்டர் சங்க சார்பாகவும் யோகா பயிற்சியாளர் சங்கத்தின் சார்பாகவும் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். எனவே தமிழ்நாடு அரசு மனிதாபிமான அடிப்படையில் இதை அணுக வேண்டும். திராவிட மாடல் அரசு இது அனைவருக்குமான அரசு என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் மீண்டும் கூறி வருகின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது அனைவருக்குமான அரசாங்கம் யோகா பயிற்சியாளர்களை பணி நீக்கம் செய்துவிட்டு அவர்களை அவர்களுடைய குடும்பங்களை நடுத்தருவில் நிறுப்ப நிறுத்துவது என்பது ஏற்புடையதாக இருக்காது. எனவே சமூக நீதியை காக்கக்கூடிய அரசாங்கம் உடனடியாக அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். எனவே பணி நீக்கம் செய்யப்பட்ட இந்த இருநூத்தி ஐம்பத்தி மூணு யோகா பயிற்சியாளருக்கும் உடனடியாக எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு மீண்டும் வேலை வழங்கிட வேண்டும், அவருடைய ஊதிய பாக்கியை வழங்கிட வேண்டும், அதே போலவே ஊதிய உயர்வு வழங்கிட வேண்டும், பணி பாதுகாப்பு வழங்கிட வேண்டும், எதிர்காலத்தில் பணி நிரந்தரத்தையும் தமிழ்நாடு அரசு வழங்கிட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். மகாராஷ்டிரா அரசு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றிய மருத்துவத்துறையில் பணியாற்றிய அனைத்து தற்காலிக மருத்துவத்துறை பணியாளர்களையும் பணி நிரந்தரப்படுத்துவதாக அறிவித்துள்ளது. எனவே மகாராஷ்டிராவில் பிஜேபி தான் ஆட்சியில் இருக்கு. மகாராஷ்டிராவில் ஒரு பிஜேபி அரசாங்கமே பத்து ஆண்டுகளுக்கு மேல் பணியில் இருந்த தற்காலிக பணியாளர்களை ஒப்பந்த பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்கிறோம் என்று சொல்லி ஆளுநர் உரையில் அறிவித்திருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது ஒரு திராவிட மாடல் அரசு ஏற்கனவே பணியாற்றியவர்களை பணி நீக்கம் செய்தது என்பது சரியல்ல. அதுபோல தமிழ்நாட்டில் ஏராளம் ஏராளத்தால் முப்பத்தி முப்பதாயிரம் பேர் தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையில ஒப்பந்த அடிப்படையில் தற்காலிக அடிப்படையில் பணியாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு பணி நிரந்தரம் வழங்கவில்லை. ஆட்சிக்கு வந்தவுடன் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் நாங்கள் தமிழ்நாட்டில் மருத்துவத்துறையில் பணியாற்றக்கூடிய முப்பதாயிரம் தற்காலிக பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று அவர் ஊடகங்கள் வாயிலாக வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் இதுவரை அந்த வாக்குறுதியை நிறைவேற்றப்படவில்லை என்பது மிகுந்த வருத்தத்தை வேதனை அளிக்கிறது. எனவே மகாராஷ்டிரா அரசாங்க அரசாங்கத்துடைய அந்த நடைமுறையை முன்னுதாரணமாக கொண்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பையும் அடிப்படையாக கொண்டு பத்தாண்டுகளுக்கு மேல் பணியாற்றக்கூடிய அனைவருக்கும் பணி நிரந்தரம் வழங்க வேண்டும். அதே போலவே பணி நீக்கம் செய்யப்பட்ட இந்த யோகா பயிற்சியாளர்களுக்கும் உடனடியாக மீண்டும் தமிழ்நாடு அரசு கருணை அடிப்படையில் மனிதாபிமான அடிப்படையில் பணி வழங்கிட வேண்டும் என வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாடு அரசு இந்த கோரிக்கைகளை பரிசீலிக்காவிட்டால் அடுத்த கட்ட போராட்டங்களை நடத்த வேண்டிய கட்டாயம் ஏற்படும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். டாக்டர் ஜி ஆர் ரவீந்திரநாத், பொதுச் செயலாளர், சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் சங்கம், மாநில நிர்வாக குழு உறுப்பினர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.
தமிழ்நாடு யோகா ஆசிரியர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஏ காசிநாதத்துறை. இன்றைக்கி நடைபெற்ற இந்த போராட்டம் எதற்காக என்றால், மத்திய அரசு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழே வந்து இந்தியா முழுவதும் அனைத்து ஆரம்ப சுகாதாரத்திலையும் யோகா பயிற்சியாளர்களை ஒரு ஆண் பெண் பயிற்சியாளர் நியமித்துள்ளார்கள். அவர்களுக்கு வந்து நிலுவ தமிழ்நாட்டில் வந்த பெண்களுக்கு வந்து ஐயா ஐயாயிரம் ரூபாயும் ஆண்களுக்கு எட்டாயிரம் ரூபாயும் வந்து தொகுப்பூதிய அடிப்படையில் வேலை பார்த்து கொண்டு வந்தோம். இந்த அடிப்படையில் அனைத்து மாநிலங்களும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நன்றாக வேலை பார்த்து கொண்டு வரும் தருவாயில் தமிழகத்தில் மட்டும் ஒன்றரை வருடமாக யோகா பயிற்சியாளர்களுக்கு சம்பளம் வழங்கவில்லை.
அதிகாரிகள் கேட்டதற்கு சம்பளம் வந்தவுடன் தருகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். இப்பொழுது சம்பளம் வந்தாலும் எங்களுக்கு வந்து எதுவும் கை கட்டவில்லை. ஏனென்றால் ஏற்கனவே இருநூத்தி ஐம்பத்தி மூணு யோகா பயிற்சியாளர்களை நீக்கிவிட்டு அதற்கு அந்த இடத்தில் வந்து புதிதாக யோகா பயிற்சியாளர்களை போ போடுவதற்காக கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக வன்மையாக கே தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் கேள்விக்குறியாக இருக்கிறது. இதை நம்பி பல இடங்களில் கடனுடனே வாங்கி மருத்துவத்துறைக்கு போயிட்டு வந்து செலவு பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த சம்பளத்தை வைத்து கடனை கட்டிக்கொள்ளலாம் என்ற எண்ணத்தில் இருக்கும்போது இங்குள்ள ஒரு சில அதிகாரிகள் மருத்துவத்துறையில் உள்ள மருத்துவர்களுக்கு செல்போன் மூலமாக குறுஞ்செய்தி அனுப்பி உடனடியாக யோகா பயிற்சியாளர்களை நீக்க வேண்டும் என்று கட்டளையிட்டுள்ளார்கள். அப்படி நீக்காவிட்டால் உங்கள் மீது சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுக்கும் என்று மிரட்டல் விட்டு விட்டுள்ளார்கள். அதை வன்மையாக யோகா தமிழ்நாடு யோகா சங்கத்தின் சார்பாக கண்டிக்கின்றோம். இது உடனடி உடனடியாக மேல் அதிகாரியை கண்டுபிடித்து யோகா பயிற்சியாளர்களை எதற்காக நிறுத்த வேண்டும் என்று குறுஞ்செய்தி அனுப்பியுள்ளார்கள் என்பதை தெரிவித்த வேண்டும். தமிழ் தமிழகத்தில் உள்ள ஆயுஷ் அமைச்சகத்தில் உள்ள அதிகாரி அவர்கள் உடனடியாக நிலுவையில் உள்ள யோகா பயிற்சியாளர்கள் சம்பளத்தை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதுதான் எங்கள் சங்கத்தினுடைய குறிக்கோளாக கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் எங்களுடைய பணியை கண்டினியூ பண்ணணும், தொடர்ந்து வேலை செய்ய வேண்டும் என்று உத்தரவு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் இப்பொழுது வந்து ஒரு ஒரு வாரமாக வேலைக்கு செல்லாமல் மிகவும் மன வருத்தத்தோடு இருக்கின்றோம். இந்த யோகா பயிற்சியாளர்களுக்கு வாழ்வாதாரம் செய்ய வேண்டும். உடனடியாக தமிழக முதலமைச்சர் அவர்களும் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களும் உடனடியாக தலையிட்டு எதற்காக வந்து இவர்களை நிறுத்த சொன்னீர்கள் என்று கேள்வி எழுப்பி எங்களுக்கு வாழ்வாதாரம் அளிக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. மாநில பொதுச் செயலாளர் வே. காசிநாதத்துறை.
ஒரு அரசாங்கத்தின் கடமை மக்களின் உடல்நலம், மனநலம் பேணுதல், உணவு, குடிநீர், கல்வி இதெல்லாம் கொடுப்பதுதான். அப்படி கொடுத்து குருவாக மதிக்க வேண்டிய யோக கலை ஆசிரியர்களை காரணமின்றி குறுஞ்செய்தி மூலம் பணி நீக்கம் செய்வது என்பது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள இயலாதது. இது அரசாங்கத்தின் நடைமுறையும் அல்ல. அதிலும் சம்பளம் என்பது ஐந்தாயிரமும் எட்டாயிரம், பெண்களுக்கு ஐந்தாயிரம், ஆண்களுக்கு எட்டாயிரம். இது எந்த வகையில் எந்த பே கமிஷன் சொல்லிச்சுங்கிறது தெரியல. இது அர மக்களுக்கான அரசான்னு பார்த்தா மக்களுக்கா இல்லை, குருவாக போற்றப்பட வேண்டியவர்கள் இன்று தெருவில் நின்று போராடுகிறார்கள். இந்த மாநிலம் எப்படி வளர்ச்சி அடையும்? எவ்வளவு சிரமமான சூழ்நிலையில் இருக்கிறார்கள். அப்ப தமிழ்நாடு அரசாங்கம் புரிஞ்சுக்கணும், ஒரு மனிதன் உடல்நலம் மனநலம் வேண்டும் என்றால் குழந்தையிலிருந்து சிறு வயதிலிருந்து யோகா கற்றால் அதற்கு நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, நல்ல ஞானம் அடைந்து இந்த மண்ணே ரொம்ப ஆனந்தமாகவும் மகிழ்வாகவும் இருக்கிற கலை தான் இந்த யோகக்கலை. இந்த யோகக்கலை ஆசிரியருக்கே இந்த நிலை என்றால் வேறு என்ன சொல்ல? அதனால் திரு மு க ஸ்டாலின் மா சுப்பிரமணியம் அவர்கள் இதில் தடையிட்டு உடனடியாக இவர்களை பணியில் அமர்த்த வேண்டும், சம்பளத்தையும் உயர்த்த வேண்டும். ஐந்தாயிரம் ரூபாய் வந்து ஒரு குடும்பத்தை எப்படி நடத்த முடியுங்கிறத யோசிச்சு பார்க்கணும். இது நாளைக்கு இங்க இருக்க சத்தியமான அரசாங்கம் எப்படி இதை முடிவு பண்ணுச்சுங்கிறது தெரியல. மத்திய அரசாங்கம் ஒரு தொகை தருது, மாநில அரசாங்கம் ஒரு தொகையை போட்ட சம்பளத்தை உயர்த்தி கொடுத்திருக்கணும். அதுதான் இந்த கலைக்கும் இந்த மக்களுக்கும் இந்த மாநிலக்கும் செய்யற க நன்றி கடனா இருந்திருக்கும். ஆனால் செய்தது என்ன? அரசாங்கம் மிக தவறாகவே கையாளுகிறது. இவ்வளவு வலிமையான க கலைகளை அமெரிக்காவிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் உயர் அலுவலர்ந்து அரசியல்வாதி வரைக்கும் இந்த கலை மூலமா ஆனந்தமா இருக்காங்க. ஆனால் தமிழகத்தில் இந்த இழிநிலை இருக்கு. இந்த இழிநிலை மாற மு க ஸ்டாலின் அவர்களும் மாசோ அவர்களும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். புதிய தலைமுறை மக்கள் கட்சி நிறுவன தலைவர் கோபாலகிருஷ்ணன்.
இன்னொரு இப்போ ஏற்கனவே வந்து யோகா பயிற்சியாளர்கள் பணியில் இருக்காங்க. அவங்கள வந்து வெளியேற்றிட்டு புதிதாக அந்த யோகா அண்ட் நேச்சுரோபதி என்று டாக்டரில் வந்து நியமிக்கப்படுறாங்கன்னு இப்போ பேப்பரில் அறிவிச்சிருக்காங்க. இது யோகான்றாலே இயற்கை தான். இந்த யோகா அண்ட் நேச்சுரோபதி வந்து எவ்வளோ தில்லுமுள்ளுன்னு நீங்கள் அதை பார்த்தால் தெரியும். என்னன்னா அந்த ஐயாயிரத்துக்கு எட்டாயிரத்துக்கும் யோகா அண்ட் நேச்சுரோபதி டாக்டர் என்று சொல்லிக்கொண்டு அதை வந்து ஏற்கனவே வந்து எம்எஸ்சி எம்பில் பிஹெச்டி முடித்த யோகா பயிற்சியாளர்களை வந்து அவர்களை வெளியேற்றுவது வந்து மிக வந்து வண்டி மிக கண்டனத்துக்குரியது. இது என்னவென்றால் இந்த பிஎன்எஸ் ஆட்களை வந்து இப்பொழுது வந்து உடனடியாக வந்து எல்லா ஆரம்ப சுகாதாரத்துறையும் அவங்களை வந்து ஜாயின் பண்ணுங்க, இப்போ வந்து ஒரு நாலு லட்சம் கொடுங்க, உங்களை வந்து கூடிய விரைவில் வந்து பர்மனெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம் கொடுங்க, மொத்தம் வந்து ஒரு பத்து லட்சத்தில் பேரம் பேசி இப்போ ஒம்பது லட்சத்துக்கு வந்திருக்காங்கன்னு இப்போ வந்து தகவல் வந்து உள்ளது. அது கண்டிப்பாக வந்து அரசு தலையிட்டு எந்த அடிப்படையில் வந்து யோகா பயிற்சியாளர் நியமிக்கிறீங்க அப்படின்ட்டு உடனடியாக வந்து அரசு வந்து தெரிவிக்க வேணும். ஏன்னா கோர்ட்டில் வந்து ஆர்டரை வந்து பிஎன்எஸ் படித்தவங்களும் அவங்களும் வந்து யோகா முடிச்சிருக்காங்க, அவங்களும் வந்து இந்த பயிற்சி செய்யலாம்னு சொல்லி தான் கோர்ட்டு ஆர்டர் கொடுத்துருக்கு. ஆனால் ஏற்கனவே வேலை பார்த்தவங்களை வந்து வெளியேற்றலை, வெளியேற்றக்கூடாதுன்னு தான் கோர்ட்டு ஆர்டர் எதுவும் கொடுக்கவே இல்லை. ஆனால் இவங்களாம் வந்து டிம்மில் வந்து வாட்ஸ்அப்பில் குறுஞ்செய்தி அனுப்பி உடனடியாக வந்து யோகா பயிற்சி வெளியேற்றணும்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. இது வன்மையாக கண்டிக்குது. ஏனென்றால் தன்னிச்சையாக வந்து இவங்களே வந்து ஒரு குறுஞ்செய்தி அனுப்புவது வந்து ஏற்கனவே வந்து ஒன்றரை வருஷம் சம்பளம் இல்லாமல் மனவேதனையோடு வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு உடனடியாக வெளியேற்றுங்க அப்படின்னு சொல்லி குறுஞ்செய்தி அனுப்பி அங்கே உள்ள மருத்துவர்கள் வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு ஆளாக்கிறாங்க. இது வந்து உடனடியாக இங்கே உள்ள பத்திரிகை ஆசிரியர்களை உடனடியாக அமைச்சரை கொண்டு செல்ல வேண்டுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
ஸ்கீம்லேருந்து வருது. மத்திய அரசோட வழிகாட்டுதல் இருக்குது அதில். அதில் இந்த யோகா பயிற்சியாளர்கள் என்பது கல்வி தகுதி வந்து ஒரு பிஎஸ்சி எம்எஸ்சி யோகா படித்தவர்கள் அல்லது டிப்ளமோ யோகா படித்தவர்கள் அல்லது ப பள்ளி படிப்பு படித்தவர்கள் தான் அந்த வேலைக்கான தகுதியானவர்கள். அவர்களுக்கான ஊதியம் வந்து எட்டாயிரம் டு ஐயாயிரம் தான் கொடுத்துருக்காங்க மத்திய அரசு கைட்லைன்ஸில். இவங்க ஒரு கடைசி ரெண்டு வருஷமா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்க சில உயர் பொறுப்பில் உள்ள அதிகாரிகள் இவர்கள் வந்து பணம் தராமல் டேரெக்டாக சேர்ந்ததுனால இவர்கள்ட்ட ஒன்று பணம் கேட்டால் நிரந்தரம் பண்ணுறோம், இல்லைன்னா உங்களை வந்து வெளியேற்றி விட்டு பணம் தருவர்களுக்கு அந்த போஸ்டிங்கை கொடுக்குறோங்கிறாங்க. அதான் ஐயாயிரம் ரூபாய் சேலரிக்கு இவங்கள்ட்ட டிமாண்ட் பண்ணுறது ரெண்டு லட்சம் ஃபர்ஸ்ட் அவங்க கேட்டிருக்காங்க. ஆனால் இவங்க அதுக்கு தர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்படிங்கிறப்ப இவங்களோட ஒரு அந்த அஞ்சாயிரம் டு எட்டாயிரத்தை கூட கடந்த ரெண்டு வருடமாக நிப்பாட்டி வச்சு இவங்களே அந்த வேலையை விட்டு போகிற மாதிரி பண்ணி கடைசியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா இப்போ வாட்ஸ்அப் செய்தி அமைச்சு இவங்களை வந்து வெளியேற்றுறாங்க. வெளியேற்றிட்டு அந்த வேலையை வந்து பிஎன்ஒய்ஸ் டாக்டர் படித்தவர்களுக்கு வந்து அந்த ஐயாயிரம் ரூபாய் வேலையை கொடுக்க போறாங்க. இப்போ இது என்னன்னா ரெண்டு அநியாயம் நடக்குது. ஒன்று இவர்களுக்கு அநியாயம் ஒன்று நடக்குது, இன்னொரு பக்கம் ஒரு ஒரு மருத்துவர் படிப்பு படித்தவர்களை வந்து ஐயாயிரம் ரூபாய் வேலைக்கு வந்து போய் போட போறதுக்கான பேரம் பேசிக்கிட்டு நடந்துகிட்டு இருக்காங்க. அப்போ மருத்துவர் இந்திய முறை மருத்துவம் படித்தவர்களை வந்து ஐயாயிரம் ரூபாய் வேலைக்கு எட்டாயிரம் ரூபாய் வேலைக்கும் போடுறதுதான் இந்த அலுவலகத்தோட வேலையா? இது அரசுக்கு தெரியுமான்னு கேட்டால் தெரியலங்கிறதா எங்க தெரியுமா தெரியாதுங்கிறத அரசு தான் சொல்லணும். அப்போ ஐயாயிரத்துக்கு வந்து பெண் மருத்துவருக்கு ஐயாயிரம் வேலை, ஆண் மருத்துவருக்கு எட்டாயிரம் ரூபாய்க்கு வேலைக்குங்கிறது. இப்போ இதுக்கு தான் இந்த எம்ஜிஆர் பல்கலை மருத்துவ பல்கலைக்கழகமும் இந்த டிம்மு எல்லாம் வந்து ஒரு ஐயாயிரம் ரூபாய் வேலைக்காக ஒரு மருத்துவ படித்தவர்களை வந்து தயார்படுத்துதா அப்படிங்கிறது இந்த டிம்மு தான் கேட்கணும். அது கேட்டால் அவங்களுக்கு அதுக்கான மேல இருக்க உயர் அதிகாரிகள் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கேட்டால் எதிர்காலத்தில் நாங்கள் உங்களுக்கு வந்து பணி நியமனம் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு இவங்களை பலிகடாக்குறாங்க. அப்ப ரெண்டு பேர்கிட்டையும் அவங்க பேரம் பேசுறாங்க, அங்கேயும் பேரம் பேசுறாங்க, இங்கேயும் பேரம் பேசுறாங்க. யார் கொடுக்குறீங்களோ அவர்களுக்கான வேலை அப்படிங்கிற மாதிரி பக்காவான ஒரு ஓப்பன் இதாக தான் இது வந்து நடக்குது. கேட்டால் எங்களுக்கு கீழேருந்து மேலே வரைக்கும் எங்களுக்கு வந்து டிமாண்ட் போகுது அப்படிங்கிற மாதிரி ஓப்பனாக சொல்றாங்க. அப்போ இது அரசு தான் விளக்கணும். இதுதான் இதோட சாராம்சம். ஓகே. மருத்துவர் விஜய் விக்ரமன், சித்த மருத்துவ பேரியக்கம், தமிழ்நாடு.